புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமையை ஒட்டி பெருமாள் கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. புரட்டாசி மாதம் பெருமாளின் அனுகிரகம் நிறைந்த மாதமாக கருதப்படும் நிலையில் புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமை மிகவும் விசேஷமான தினமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள பெருமாள் கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெருமானை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் பார்த்தசாரதி கோயிலில் பொதுமக்கள் தரிசிக்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அசம்பாவிதங்களை தடுக்கும் வகையில் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் காவல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் விசேஷமானது என்றும், காலையில் விரதமிருந்து முதலில் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்ட பின் பிறகு சாப்பிடுவோம் எனவும் கூறியுள்ளனர்.
Perumal கோயில் சின்ன வயசுலேருந்தே வருவோம் நாங்கள். புரட்டாசி ஆனால் சனிக்கிழமையில வருவோம். சனிக்கிழமையில சாமிக்கிட்ட என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். ஃபேமிலியோடு வந்து சனிக்கிழமை பெருமாளை தரிசனம் பண்ணால் வேண்டினது எல்லாமே நடக்கும்.
புரட்டாசி மாசத்துல என்ன மாதிரியான விரதங்கள்லாம் கடைபிடிப்பீங்க?
தழுகை போடுவோம். சனிக்கிழமை சாமிக்கிட்ட வேண்டிட்டு தழுகை போடுவோம். அப்புறம் வெறும் வயிற்றுல வந்து சாமி தீர்த்தம் குடித்தா ரொம்ப நல்லது. ஸோ சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாமி தீர்த்தம் வாங்கிட்டு வீட்டில் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம் நாங்கள்.
புரட்டாசி மாதம், அதாவது சூரிய பகவான் அந்த மகாலயபட்சின்ற காலம் 15 நாளில் இருக்கும். அதில் சூரிய பகவான் கன்னிகா ராசியில் வந்து இருக்கிற காலம் தான் அந்த மகாலயபட்ச காலம். அது புரட்டாசி ரொம்ப உகந்தது. இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தசாரதி பெருமான் கோயிலில் இன்னைக்கு வந்து இந்திர ஏகாதசி, புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்திர ஏகாதசி. இந்த ஏகாதசியில் பெருமாளை வந்து சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து இங்கே மூலவருக்கு நரசிம்மருக்கு வந்து திருமஞ்சன சேவை நடக்குது. பிரம்மோற்சவம் வந்து திருப்பதியில் நடக்கிறதுனால அந்த புரட்டாசி எப்பவுமே ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதனால் இந்த இந்திர ஏகாதசிங்கிறது அவ்வளோ விசேஷமான ஏகாதசி. ஏகாதசிலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஏகாதசி இந்த ஏகாதசி. இதில் யாருக்காவது வேண்டுதல் நிறைவேறுனா முறையான விளக்கு தீபம் போட்டு சாமிக்கு வந்து பூ மாலை துளசி மாலை எல்லாம் சமர்ப்பணம் பண்ணி வேண்டுதல் பண்ணால் அது நிச்சயம் நிறைவேறும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான காலம் அந்த காலம்.